வணக்கம், லோகநாதன். நம்மளை பலருக்கும் தெரியாமல் கடன் வாங்கிட்டு அந்த சூழலே சிக்கி தவிச்சிட்ருப்போம். ஒரு முறை இஎம்ஐ சிக்கலில் மாட்டிக்கிட்டோம்னா அதுலேருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுபோல் சிக்கிக்கொள்ளும் பலரை வந்து நம்ம பார்த்துருப்போம். அப்படி லோன் இஎம்ஐயில் நம்ம பிரச்சனை மாட்டிக்கிட்டோம்னா அதுலேருந்து எப்படி வர வரலாம் அப்படிங்கிற பற்றின ஒரு பதிவு தான் இதில். இதை மட்டும் முக்கியம் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கடன் வாங்காமலே வாழ்க்கையை நடத்தினா ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். ஆனால் இக்காலத்தில் நம்ம வந்து கடன் வாங்காமல் வாழ முடியுமா? அதுக்கான சின்ன சின்ன செலவுகள் கூடியும் நம்ம கடன் வாங்கி தான் செய்ய வேண்டிய சூழல் வந்து ஏற்படுது. அது வந்து மாதத்துல ஒரு பட்ஜெட்டில் ஒரு பெரிய தொகையாக நமக்கு இஎம்ஐ வட்டியில் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். இது இப்போதைய இருக்கிற சூழலில் நிறையா பேத்துக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிறத வந்து இதில் பார்க்கலாம். முதல்ல இஎம்ஐனா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு தொகையை வந்து நம்ம லோனாக வாங்கியிருப்போம். அந்த லோனுக்கு வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி நம்ம அமௌண்ட் வட்டி விகிதத்தை மாதம் மாதம் கட்டுற மாதிரி நம்ம எடுத்திருப்போம். இதுதான் இஎம்ஐன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பர்சனல் லோன் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஹவுஸ் லோன் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி லோன் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் பர்சனல் லோனில் மாட்டிக்கிட்டவங்க ரொம்ப பேர் விழி பிதுங்கி நிற்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பர்சனல் லோனுங்கும்போது இஎம்ஐயில் எந்த ஒரு வாரண்டியும் கேரண்டியும் இல்லாமல் நம்மளுடைய வேலையை சார்ந்து மட்டுமே அவங்க லோன் கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு கிடைக்கிற வட்டியும் அதிகம். அதே போல் அது கட்டக்கூடிய டென்யூரும் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ரொம்ப நாள் கட்டிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுடைய மாத வருமானத்துலேருந்து பாதி தொகைக்கு மேலே நம்ம அதுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப வருத்தம் அளிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, தனிநபர் கடனை வாங்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. பர்சனல் லோன் வாங்காமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இது பண்ணிக்க முடியும். வட்டி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பாதிப்புக்குரிய மாதிரி இருக்கும். 4 வழிகள் நம்ம பார்க்கலாம் எப்படி வந்து இந்த வட்டியை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஒன்று, உங்கள் வங்கியில் வந்து அதிக வட்டி இருந்துச்சுன்னா வேறு வங்கியில் ஏதாச்சும் குறைஞ்ச வட்டி கிடைக்குதான்னு சொல்லி பாருங்கள். அப்படி உங்கள் வேறு வங்கிக்கு வட்டி கம்மியாக இருக்க மாதிரி உங்களுக்கு லோன் தர மாதிரி இருந்தால் நீங்கள் உங்களோட லோனை அப்படியே வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஆனால் பெரிய தொகை கடனாக வாங்கியிருந்தோம்னா இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணி வைக்கும்போது அதில் வந்து ஒரு கணிசமான தொகை வந்து வட்டியில் குறையிறதுக்கு வாய்ப்பு அமையிருக்கும். ஏன்னா வட்டியில் குறைஞ்சிச்சினாலே நம்ம என்ன செய்யலாம், மாதம் மாதத்துல விழுகிற அந்த குறைபாட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் மேலே வரலாம். சீக்கிரமாகவே நம்மளோட லோன் அடைக்கிறதுக்கான ஒரு வழி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து முதல் மெத்தடு. ரெண்டாவது மெத்தட் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு இன்சென்டிவ் வருது, இல்லை ஏதாச்சும் ஒரு சூழல் நமக்கு ஒரு பணம் கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து போனஸாக நம்ம முன்னாடியே நம்மளோட கடனில் வந்து செலுத்திட வேண்டும். அப்படி செலுத்திட்டோம்னா நம்மளுக்கு கடனுக்கான டென்யூரை வந்து குறைச்சிக்க முடியும். இல்லைன்னா நம்ம வட்டி விகிதத்தை வந்து வட்டி கொடுக்குற அளவு வந்து குறைச்சிக்க முடியும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து டென்யூரை குறைக்கிறதுக்காக பாருங்கள். ஏன்னா எவ்வளோக்கு சீக்கிரமாக வட்டியை கட்டி முடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை கூட உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ இஎம்ஐ கம்மி பண்ணுறத வச்சு நம்ம நிறைய நாள் கட்டிகிட்டே இருந்தோம்னா அதனால ஒரு பயனே இருக்காது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கூடுமான அளவு பணத்தை செலுத்தும் பொழுது அதில் வந்து வட்டி குறையிறத பார்க்காம டென்யூரை குறைக்கிறத பாருங்கள். மாதங்கள் எவ்வளோ மாதங்கள் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறத குறைக்கிறத வந்து பார்க்கணும். அடுத்தது கடனை செலுத்தும் முறையில் வந்து உங்களுக்கு ஒரு வேளை 3-4 வங்கியில் கடன் இருந்துச்சுன்னா முதல்ல எந்த வங்கியில் குறைந்த கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த குறைந்த கடனை வந்து முதல்ல அடைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கடனாக நம்ம அடைச்சி அடைச்சி வரும்போது நம்மளுக்கு கடைசியில் ஒரு சில கடன் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக அடைச்சிடலாம். 4 பேங்க்கில் இருக்கும்போது 3 பேங்க்கில் நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி ஒரு பேங்க்கில் மட்டும் நம்ம கடன் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு ஈஸியான மெத்தட் தான் இருக்கும். மனசே வந்து நமக்கு ஒத்துக்கும். நம்ம நிறையா கடன் அடைச்சிட்டோம், இன்னும் ஒரு பேங்க்கில் தான் கடன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது மனசு ஏற்றுக்கும். இது ஒரு மெத்தடு சொல்லலாம். நிறைய பேத்துக்கு கடன் இருந்துச்சுன்னா, நிறைய கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பேங்க்லேயே ஒரு 4-5 கடன் வச்சுருக்கோம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம அந்த 4-5 கடனில் ஒவ்வொரு கடனையும் நம்ம என்ன செய்யலாம், வரிசையாக கட்டி கட்டி அந்த எல்லாத்தையும் ஒரு கடனாக நம்ம வந்து மாற்றிடலாம். ஒரே கடனாக இருக்கும்பொழுது நம்ம அதை வந்து ரொம்ப ஈஸியாக கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இதில் ஒரு டிஃபால்ட்டும் இருக்குது. என்ன டிஃபால்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு கடன் தானே இருக்குது, இப்போ மீண்டும் மற்ற இதில் கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனப்பக்குவம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கழித்து விட்டுட்டு கடன் திரும்பி வாங்கக்கூடாது அப்படிங்கிறத முழுசாக மனசில் நினச்சிக்கிட்டு இதை கொஞ்சம் பார்க்கணும். ஸோ இது கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி 4 மெத்தட் இருக்குது. 4 மெத்தடில் வந்து கடனை வந்து ஈஸியாக அடைச்சிட முடியும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் சில விஷயம் இருக்குது, அதையும் நம்ம இதில் பார்க்கலாம். என்ன விஷயம்னா, குறைந்த இஎம்ஐ அப்படின்றதுனால அதிக வட்டி இருக்கும். அதனால் இஎம்ஐ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு அதிகமான வட்டி கொடுக்குற இதில் வட்டி வாங்கவே கூடாது, கடனும் வாங்கக்கூடாது. ஸோ அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரியே கடனை வந்து முன்கூட்டியே செலுத்துகிறோம் அப்படின்னு பேங்க்கில் சொல்லணும்னா அவங்க வந்து அதுக்குன்னு சில சார்ஜஸ் வந்து பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் முன்னாடியே சரி பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி கடன் காலத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணிவிட்டு மாதத்தவணையை குறைக்கிறதுக்கு பொதுவாக கடனோட மாதங்களை குறைச்சி சீக்கிரமாகவே கடன் அடைக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா கடன் இல்லாத வாழ்க்கை தான் தரமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும். கடன் வாங்காமல், மேலும் மேலும் கடன் வாங்காமல் இருக்கிற கடனை விரைவில் அடைச்சி எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்காக வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Have a good day.